அனைவருக்கும் வணக்கம். நேற்று பிரம்மாண்டமாக பிஜேபி தலைமையில் முருகன் மாநாடு நடைபெற்றது. முருகன் மாநாட்டில் பங்கேற்று பிஜேபி தலைவர் பொறுப்பாளர்களும் நிறைய பேசியிருந்தாங்க. அதில் பிஜேபியுடைய மாநில தலைவராகக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காங்க. அவர்கள் இந்த மாநாடு நடத்துனது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, எல்லா கலாச்சாரமும் ஒன்று தான், அதை காக்க தான் நாங்கள் வந்து இந்த மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் இப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெலுங்கும் தமிழும் ஒரே கலாச்சார பண்பாடு, இந்த கலாச்சாரம் மாறிக்கூட விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்துகிறது அப்படி என்பது அவங்க கூறியிருக்காங்க. கூறியது மட்டும் இல்லாமல் இந்த முருகனை பற்றியும் சில பாடல்களில் பாடியிருக்கிறாங்க. இது அவர் தெரிஞ்சதை பாடியிருக்காரு, ராகம் இசையெல்லாம் இல்லை. இது அவர் பக்தியை வெளிப்படுத்துறதுக்கு, பக்தியாக இல்லையா, மக்களை ஏமாற்றுறாங்களா, அது ஒரு ரெண்டாம் பக்கம். அவருடைய மாநாடு நோக்கத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஆந்திராவில் அங்கே சிறப்பாக செயல்பட்டு அந்த மக்களுக்கு சேவை செய்கிறாரா என்பது கேள்விக்குறியாகிறது. அதை விட்டுட்டு இங்கே வந்து பிஜேபியோடு சேர்ந்து இந்த இந்துத்துவ பூமி, இந்துத்துவாங்கிற அதில் ஆதிக்கத்தில் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இந்துத்துவா இருக்கிறதுனால வந்து மதவாதி சித்தரிக்கிறாங்களாம், இல்லை கடவுளை விமர்சிக்கலாம்னு பரவாயில்ல, வணங்கலாம்னு பரவாயில்ல, விமர்சனம் பண்ணாதீங்க அப்படிங்கிற வச்சுருக்கிறாரு. அதே போன்று கடவுள் வந்து தமிழுக்கு முழுக்க கடனாக இருந்தாலும் இந்தியாவிலும் பறந்துருக்கிறது. ராமர் கருப்பு தான், காளியும் கருப்பு தான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது முருகன் கடவுளாக இருந்தாலும் அது தமிழ்நாட்டில் இருந்தாலும் அது பாரம் தான் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார். சிவபெருமானு நெற்றிக்கண் திறந்தது இந்த மதுரை தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த மற்றொன்று என்ன கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அவங்க பிஜேபி தலைமை எதிர்த்தா வந்து இந்த முருகன் கடவுளை அழித்து விடுவாராம். இந்த சுதந்திரம், அதாவது பேச்சு சுதந்திரத்தை மூலியமாக இவங்க அதிகப்படியாக பேசுகிறாங்க, பேச்சு சுதந்திரத்தை எல்லாம் மீறுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவருடைய என்ன பேச்சு வந்து கட்டுப்படுத்த சொல்லுகிறாரா? பேசுவதற்கு அனைவருமே உரிமை இருக்கிறது, சரி தப்பு என்று கூறுவதற்கு அனைவரும் கருத்துரிமை இருக்கிறது, அதை பேசக்கூடாது என்பது போல் ஒரு கருத்து இருக்கிறது. இதுதான் சனாதனம்ங்கிறது, ஆதிக்கம் செலுத்துகிறதுன்னு சொல்கிறது. ஆனால் இதற்கு ஐயா திமுகவை சேர்ந்த சேகர் பாபு சொல்லியிருக்கிறார், இவர்கள் மாநாடு என்ன தகுதி இருக்கிறது, இது ஒரு அரசியல் கட்சி, இது தேவைக்காக நடத்துகிறார்கள் அப்படி என்று குற்றச்சாட்டு வைக்கிறார். அதே சமயத்தில் இவருக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் பவன் கல்யாண் கேட்டுக்கிறார். நாங்கள் என்ன கேட்குறோம்னு சொன்னால், உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கும் இந்த மாநிலம் கிடையாது, நீங்கள் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நீங்கள் என்னமோ இந்த தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரர் என்பது போல் அவர் என்று கேள்வி கேட்கிறீர்களா? அவர்கள் நடத்த சுயநலம் தான் எங்களுக்கு தெரியும். அது கேட்பதற்கு சரியான தகுதி உங்களுக்கு இருக்கிறதா என்பதை நீங்களே கொஞ்சம் சுய சோதனை செய்து பார்க்க வேண்டும். மற்றொன்று சொல்லுகிறார், முடிந்தால் வந்து தமிழர்கள் தனியாக போட்டிட்டு வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்கிறார். அவரோட சவால் விட்டுகிறார். உங்கள் சவாலுக்கெல்லாம் தமிழ்நாடு வந்து திறந்த காடு கிடையாது. சவால் ஓட்டு போட்டு கொண்டு வந்தவர்களாம் இங்கே வந்து ஆட்டு கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு போய் சவால் விடுவதற்கு ஆந்திராவில் சவால் விட்டு கொண்டு அது ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே சவாலெல்லாம் வேண்டாம். இந்த சவாலால் தான் மக்கள் வந்து நீங்கள் மதவாத கட்சிகளை வச்சு கொண்டு தான் சனாதனத்தை நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதே அடிமையாக தான் நீங்களும் திமுகவோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நீங்கள் எல்லாம் ஒன்று சொன்னாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த மாநாடு எங்களுக்கு ஏற்புடையதல்ல. நீங்கள் வந்து ஒரு சுயநலத்தாக பண்ணுறீங்க, அது எப்படி எல்லாம் ஒன்றாகும்? இந்தியா முழு பல தரப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க, மொழி கலாச்சார பண்பாடு இருக்கிறது. எப்படி எல்லாம் சாம்பா கூட்டு சோறு எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பாடு எல்லாம் ஒன்று சொல்லுறது மாதிரி எல்லா கடவுளும் எப்படி ஒன்றாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சிவனுக்கே தெரியாது, நான் இந்துங்கிறது சிவனுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்கள் கோட்பாடுகள்லாம் கடவுள் மேலே திணிக்க வைக்கடா, கடவுள் மேலே திணிச்சு விடுது இந்த இந்த கும்பல், அந்த ஆரிய கும்பல். அதாவது முக்கியமாக ஒன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் இந்த தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வாழ்கின்ற மக்கள் வந்து பலதரப்பட்ட மக்கள், பல சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. இதில் இந்து இருக்கிறாங்க, முஸ்லீம், கிறிஸ்துவ இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, பௌத்தம் இருக்கிறாங்க, சீக்கியர் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொருக்கும் ஒரு கலாச்சார பண்பாடு இருக்குது. இவை எல்லாமே இந்துக்கள் என்ற கோட்பாட்டுக்குள்ள அடக்கி தொடர்ந்து முயற்சி எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே ராமரை கையில் எடுத்தார்கள், பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு முருகனை கையில் எடுக்கிறார்கள். அவர் எங்கே எப்படி போக வேண்டும், எங்கெங்கே எங்கே தேவை அதை கையில் எடுப்பார்கள். இது பல மதசார்பு கொண்ட நாடில் வந்து அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கி ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு வேலையை வந்து ஒரு சாரராக ஒரு மதத்தை மட்டும் தூக்கி பிடித்து கொண்டாடக்கூடிய சிவர்கள் ஒரு கிறிஸ்டின் மாநாடோ ஒரு முஸ்லீம் மாநாடோ அவங்க வந்து கோயில் சம்பந்தம் நடக்கும்போது நடத்துவார்களா என்பது கேள்விக்குறியாகுது. ஒரு அரசு நடத்தலாமா இது? ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லா தரப்பட்ட மக்களுக்கான ஒரு ஆட்சியாக இருக்கணுமா? இவங்க செயல்பாடு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த பிஜேபி என்பது இந்துத்துவா அவங்களை அடைக்க முயற்சி பண்ணுறாங்க. இது இந்துத்துவா கிடையாது, இது ஒரு ஆரிய கட்சி. ஆரியர்கள் நேரடியாக வந்து வெளிப்படையாக வந்து பேச முடியாது, செய்ய முடியாது என்றால் ஆதிக்கம் செலுத்தினா மக்களை விடுத்து விடுவார்கள் என்பதற்காக இந்த இந்துங்கிற பேரில் எல்லாரும் ஒருங்கிணைச்சி வெற்றி பெற்று பின்னிருந்து செய்வது ஆரியம்தான். என்னென்னு சொன்னால் எல்லா அதிகார வர்க்கத்திலையும் எல்லா இடத்துலையும் அவங்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கிறது. கை நீட்டி சொல்கிற இடத்துல தான் இருக்கிறார்களோ தவிர கை நீட்டி பதில் சொல்கிற இடத்துல அந்த ஆரியர்கள் இல்லை. அதை தொடர்ந்து கட்டமைக்க வேண்டும், அதை சிதைத்து விடக்கூடாது என்றால் இத்தனை ஆண்டு கட்டுக்காலத்தை வந்து அந்த அந்த அதிகார வர்க்கத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது என்பதை எல்லா வகையிலும் இருந்து கொடுக்கிறார்கள். அதற்குத்தான் இவங்க வடிவமைக்கப்பட்ட இந்துங்கிற ஒரு கோட்பாடை வடிவமைத்து விட்டு அதை இதை வந்து முன்னிறுத்தி அதன் மூலியமாக அந்த ஆதிக்கம் செலுத்துவதற்காக செயல்படுகிறார்கள். இதெல்லாம் அதனால தான் அனைவரும் இந்துக்கள் இல்லை, ஒவ்வொருவருக்கும் கலாச்சார பண்பாடுன்னு சொல்லுகிறோம். இந்த ஆரியன் வர்க்கத்தை நம்ம முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன ஆட்சி செய்கிறார்கள், சரியான ஆட்சி செய்கிறாரா, அரசியல் செய்கிறார்களா, அதை பார்த்து தான் அவர்கள் ஆதரவு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது இந்த இந்து இந்து இந்த கலாச்சார கூட்டுக்குள்ளே ஒரு கோட்பாட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்க சொன்னீங்கன்னாக்கா அவங்க மதவாதனை மட்டும் தான் எடுப்பார்கள் சொல்லுவாங்க. மக்களுக்கான எல்லா சிந்தனையும் பொது சிந்தனையாக அவர் இருக்க செய்ய மாட்டார்கள். இது வந்து நம்ம வந்து மக்களாகிய புரிந்து கொள்ள வேண்டிய தேவை கட்டாயத்தில் இருக்கிறது. இவர்களின் நோக்கம் மிக மிக ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் தான் சொன்னாங்க, அந்த மாநாட்டில் வந்து யாரெல்லாம் கூட்டங்கள் வந்தது அப்படியே வாக்காக வரும், வாக்காக மாறலாம். ஏன்னா வந்து அந்த அந்த சம்மந்த பிஜேபி கூட மாநாடு போட்டாங்கன்னா பிற கட்சிகளை வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்து அவ்வளோ நேரம்லாம் பங்கேற்க மாட்டார்கள். அது வாக்கு ஆகும். ஆனால் அது எத்தனை 5 லட்சம் பேர் 10 லட்சம் போட்டிருப்பாங்களோ அவ்வளோதான் ஆகும். அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அவர்கள் எடுக்கிற ஆயுதத்தை வந்து மக்களை எறிவார்கள். இது எந்த சூழ்நிலை எதுக்காக எடுக்கிறார்கள், இது மக்கள் பயனுள்ளதா? இவர்கள் எடுக்க இவ்வளோ நாள், அதாவது அண்ணன் சீமான் அவர்களே கூறியிருக்கிறார், இத்தனை ஆண்டுகளமாக அரசை தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்களா, அப்போல்லாம் இந்த முருகன் கண்ணுக்கு தெரியலையா, தற்போது என்ன இப்போ மட்டும் தான் கடவுள் தெரிகிறதா? இவர்கள் செயல்பாடுகளே மிக ஆபத்தான என்பதை இந்த கட்சி தலைவர்களும் யாரும் சொல்லவில்லை என்று சொன்னால் கூட மக்கள் எல்லாரும் அறிவார்கள் இவர்களுடைய கோட்பாடு. அதனால தான் சொல்கிறாங்க, பழனிக்கு காவடி எடுத்தாலும் இவங்க எடுபடாது என்பது போல் தமிழ்நாட்டில் இந்த மதவாத அரசு ஒன்றும் எடுபடாது. ஆனால் இந்த மதவாதத்தில் உருட்டி கொண்டு இருக்கோம், திமுக அரசும் உருட்டி கொண்டு இருக்கோம், நாங்கள் தான் எதிரின்னு சொல்லிக்கொண்டு. ஆனால் அவங்களையும் சேர்த்து சாப்பிட்டு முழுங்க போகிறாங்க. அது விரைவில் நடக்கும். இவர்களை ஒருபோதும் நம்பக்கூடாது. சரியான அரசியலை தேர்ந்தெடுத்துக்கிற மக்களாகி நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். எங்கே என்ன அரசியல் நடக்குது, யார் எந்தெந்த அரசியல் எந்த சூழ்நிலை எடுக்கிறார்கள், இவர்கள் தவறுகளை உள்வாங்கி நம்ம கவனிக்க வேண்டுமே தவிர பொத்தாம்போக்காக அவர் மதத்தை வச்சு இந்த ஒரு ஜாதியை வச்சோ ஒரு உங்களை வந்து அதை ஈர்க்கிறாங்கன்னு சொன்னாங்க, அதில் நம்ம விழுந்து விடக்கூடாது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் அது இந்த மாதிரி ஜாதிய மத கட்சிக்குள்ளேயே போய் விழுந்து கிடந்தனால தான் அதை சாதகமாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஆட்சி செய்து கொடுக்கிறார்கள், துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நேர்மையாக ஆட்சி செய்வதில்லை என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். மறக்காதீங்க. மறந்தீங்கன்னாக்கா மறுபடியும் சாகுபடி தான் நமக்கு. 4-5 வருஷம் 5 ஆண்டு கண்ட ஆட்சி முடிஞ்சிருக்கு. இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்குது திமுகவுக்கு. ஏற்கனவே 10 ஆண்டு கூப்பில் கிடந்தாங்களே, அதனால் இப்போ வந்து எல்லா அட்டகாசமும் பண்ணுறாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதெல்லாம் வந்து எல்லாம் மாறணும்னா நல்ல தலைவர்கள் நோக்கி உங்கள் பார்வை இருக்கணும். நன்றி.